Welcome to Kamala's fantasy. Margazhi மாதத்தில் இந்த மாதிரியான தப்புகளை செய்யவே செய்யாதீர்கள், வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது அப்படின்னு தலைப்பை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாங்க, மார்கழி மாதம் அப்படின்றது தனுர் மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா மார்கழி மாதன்றது தேவர்களை பொறுத்தவரை அது அதிகாலை நேரம். அதாவது ஒரு வருடம் நமக்கு நமக்கு ஒரு வருடன்றது தேவர்களுக்கு பார்த்திங்கன்னா தேவாதி தேவர்களுக்கு அது ஒரு நாள் மாறி. அந்த ஒரு நாளில் இந்த காலை நேரம், அதிகாலை நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வர இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு வழிபாடும், அதாவது கடவுளை கும்பிட்ற ஒவ்வொரு வழிபாடும், அதுவும் அதிகாலை நேரத்தில் செய்கிற வழிபாடு இருக்கே, ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அந்த வழிபாடு செய்கிற மாதம் இந்த மார்கழி மாதம். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்கிற சின்ன தவறு கூட நமக்கும் நம் வீட்டிற்கும் நம் வீட்டில் சேர்ந்தவர்களுக்கும் நிறைய கஷ்டங்களையும் பாவங்களையும் வந்து சேர்ந்துருங்க. தரித்திரம் வீட்டில் குடியேறிடும். அந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யவே கூடாது. அது என்னென்ன செயல்கள் அப்படின்றத இந்த பதிவில் ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதன்றது கடவுளை வழிபடுற மாதம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சர்வ வைகுண்ட ஏகாதசி அந்த விரத நாளும் வருங்க. ஆருத்ரா தரிசனம் என்ற திருவாதிரை விரத நோன்பு, மாங்கல்ய நோன்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி விசேஷமான விரத நாட்கள்லாம் இந்த மார்கழி மாதத்தில் தான் வரும். இந்த மார்கழி மாதத்தில் வர இந்த விரத நாட்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்கிற சிறு சிறு தவறு கூட நம்மையும் நம்மை வீட்டை சேர்ந்தவர்களுக்கும் கஷ்டத்தையும் வீட்டில் தரித்திரமும் உண்டாவுங்க. அதனால் அந்த சிறு சிறு தவறை நம்ம செய்யாமல் இருக்கணும். அது என்னென்ன தவறு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாங்க. என்ன செயல்கள் அப்படின்றத பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லாரும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். ஒரு வீட்டில் உள்ளவங்க எந்த நேரத்தில் எழுந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது நாலு மணிலேருந்து ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டும். ஒரு வீட்டின் பெண்மணி அந்த நேரத்தில் கண் விழித்து நல்லா குளித்து சுத்தப்படுத்திட்டு வாசல் நல்ல தண்ணீர் தெளித்து அந்த தண்ணீரில் சிறிதளவு மங்களகரமான மஞ்சள் போட்டு தண்ணீர் தெளித்து அழகான கோலங்கள், அதாவது அரிசி மாவினால் கோலத்தை போடணும். அந்த அரிசி மாவினால் கோலத்தை போட்டு வண்ண கலர் பொடிகள் போட்டு நாம் மார்கழி மாதத்தை வரவேற்கணும். ஏன்னா மார்கழி மாதம்னாலே தேவர்களுக்கு அதிகாலை நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு குளித்து இந்த வேலைகளெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே நிறைவேறும். அந்த நேரத்தில் மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் தேவர்கள் உலாவிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம கதவை பூட்டிட்டு தூங்கிட்டு இருந்தோன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்து நிற்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தரித்திரம் உள்ளே புகுந்துரும். அதனால் நாம் செய்கிற முதல் தவறு காலையில் எழுந்திருக்காமல் தூங்கக்கூடாது. கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டும். இந்த நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நாம் கண் விழித்து இந்த வேலைகளை செய்ய வேண்டும். கோயிலுக்கு சென்று, அதாவது வருஷம் முழுக்க உங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த மாதம், அதாவது மார்கழி மாதத்தில் நாம் இந்த அதிகாலை நேரத்தில் செய்கிற தனுர் பூஜை, அதாவது அங்கே செய்கிற அபிஷேக, அதை தான் தனுர்னு சொல்லுவாங்க. தனுர் பூஜையில் நம்ம கலந்துக்கணும். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம கொடுக்கணும். கொடுத்து பாலோ பன்னீரோ மஞ்சளோ குங்குமமோ விபூதியோ எது நம்மளால் முடியுதோ அதை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கணும். நாம் அதில் எதுலையாவது கலந்துக்கணும். எதுலேயும் கலந்துக்காமல் இருக்கக்கூடாதுங்க. வருடம் முழுவதும் நம்மளால் அபிஷேகம் பண்ண முடியலனாலும் இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த அபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிட்டு சுவாமி தரிசனம் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் தரிசனம் செஞ்சிட்டிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு பண வரவுக்கான அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக வரும். வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். வீட்டில் தரித்திரம் என்ற சொல்லுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. அசைவத்தை புசிக்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதுங்க. ஏன்னா மார்கழி மாதம் கடவுளர்களுக்கான வழிபாட்டு மாதம், தெய்வங்களை வணங்கும் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய பேர் ஐயப்ப மாலைக்கு மாலையெல்லாம் போட்டுட்டு ஐயப்ப போய் தரிசனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விரத நாட்களும் இதில் உண்டு. வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் அப்படின்ட்டு. அதனால் இந்த மார்கழி மாதத்தில் அசைவத்தை கண்டிப்பாக தவிர்த்து தான் ஆகணுங்க. மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்யணும். உங்களால் என்ன முடியுதோ அந்த அன்னதானத்தை நீங்கள் செய்யலாங்க. அன்னதானம் செய்யலைன்னா பாவம் வந்து சேர்ந்துடும். மகா பாவம் கூட நமக்கு வந்து சேர்ந்துருங்க. அன்னதானம் என்ன முடியுதோ, கோயில்களில் காலையில் இந்த அபிஷேகம் செஞ்சு அன்னதானம் செய்வாங்க, பொங்கல் சுண்டல். அதில் ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கலந்துக்கிட்டு செஞ்சால் கூட போதுமானதுங்க. அது அன்னதானத்துக்கு ஈடானது. அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செஞ்சால் எந்த பாவமும் நம்மளை அண்டாது. எல்லா விதத்துலேயும் அது நன்மையை பயக்கும். அதுலேயும் மார்கழி மாதத்தில் செஞ்சோன்னா ரொம்ப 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 நன்மை தாங்க நமக்கு வரும்.
கோயிலுக்கு செல்லும் பக்தர்களிடம், ஐயப்ப பக்தர்களாக இருந்தாலும் சரி, வேறு வேறு தெய்வங்களை வேண்டி அவங்க விரதம் இருந்து கோயிலுக்கு செல்கிறவங்ககிட்டையும் சரி, நம்மளால் முடிஞ்ச காணிக்கையோ எதுவோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து அனுப்பணுங்க. அதை தவிர்த்துட்டு இந்த கேலி கிண்டல் இதெல்லாம் செய்யவே கூடாது. இது கண்டிப்பாக வீட்டில் மகா பாவத்தை நமக்கு சேர்த்துருங்க. நம்மளால் முடிஞ்சதை காணிக்கையாகவோ பொருளாகவோ அவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சு அனுப்புனா, அவங்க போய் கடவுளை தரிசனம் பண்ணால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அந்த நன்மையும் புண்ணியமும் நமக்கும் வந்து சேருங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் நம்ம கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றினால் போதும். அந்த அகல் விளக்கு ஒளியில் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு வரும். அப்படி நம்ம அதிகாலை நேரத்தில் விளக்கு வைக்கலை, நம்ம விளக்கு வைக்கலை, கோலம் போடலை, நம்ம தூங்கிட்டு இருந்தோன்னு வைங்க, அந்த வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி குடியேற மாட்டாங்க, தரித்திரம் தான் வீட்டில் குடியேறிடும். அதனால் இந்த தவறுகளை நம்ம செய்யாமல், இது சின்ன சின்ன விஷயந்தான், இந்த சின்ன விஷயத்தை நம்ம திருத்திக்கிட்டு அதிக மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய இந்த சின்ன சின்ன கடமைகளை நம்ம செஞ்சோன்னா, வீட்டு பெண்மணிகள் அதுவும் முக்கியமாக செஞ்சாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதிகாலை நேரத்தில் எழுந்திருச்சு கோலம் போடுறது, விளக்கு வைக்கிறது, சுவாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்கிறது, திருப்பாவை திருவெம்பாவை பதிகம் படிக்கிறது, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் செய்ய வச்சோன்னா மிகவும் அற்புதமான இந்த செயல்களை அவங்களும் கற்றுப்பாங்க. பெரியவர்களாகி திருமணமாகி அவர்கள் வீட்டையும் அவங்க இந்த மாதிரி வச்சுப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சம் எப்போ வீட்டில் நிறைஞ்சே இருக்குங்க. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாத தவறுகளை இந்த பதிவு மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.